கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. Sriman Narayaneeyam Dasakam 41. பூதனையின் சரீரத்தை எரித்தல், krishna உக்கு விழா, krishna இன் விளையாட்டால் மகிழ்ச்சி. வாசுதேவர் சொன்ன எல்லா விஷயங்களையும் கேட்ட பிறகு நந்தகோபர் உள்ளுக்குள் பயந்து கொண்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்பொழுது வழியில் பல மரங்கள் வேரோடு சாய்வதைக் கண்டும் இனம் புரியாத இன்னதென்று சொல்லத் தெரியாத ஏதோ ஒரு பொருளைக் கண்டும் பயந்தவராய் தங்களுடைய பாதுகாப்பிற்காக பரபிரம்ம ஸ்வரூபியான தங்களையே சரணமடைந்தவராக திரும்பிக் கொண்டிருந்தார். அதன் பின்னர் வீட்டிற்கு வந்தவுடன் தங்கள் பக்கத்தில் வந்தார் அல்லவா? அதன் பின்னர் கோபியர்கள் மூலம் நடந்தவற்றையெல்லாம் அறிந்து கொண்டார். எல்லா கோபர்களும் பயத்தாலும் ஆச்சரியத்தாலும் செய்ய வேண்டியதை அறியாதவர்களாயிருந்தார்கள். அப்பொழுது தங்களால் வீழ்த்தப்பட்ட அந்த பயங்கரமான உருவத்தை கோடாரியால் துண்டு துண்டாக வெட்டி வெகு தூரத்தில் கொண்டு சென்று எரித்தார்கள். தாங்கள் பால் அருந்தியதாலும் மடியில் அமர்ந்ததாலும் தூய்மை அடைந்த முலைகளை உடைய அந்த ராட்சசியின் உடலில் இருந்து மிகவும் உயரமாக வாசனை மிகுந்த புகை கிளம்பியது. அது அகில்கட்டையில் இருந்து உண்டானதா, அல்லது சந்தனத்தில் இருந்து உண்டானதா, அல்லது குங்கிலியத்தில் இருந்து உண்டானதா என்ற சந்தேகத்தை உண்டு பண்ணியது அல்லவா? என்னை தொடுவதாலும் என்னை பார்ப்பதாலும் மோட்சம் உடனேயே கிடைக்கும், அது வெகு தூரத்தில் இல்லை, உங்களுக்கும் சீக்கிரமாகவே கிடைத்துவிடும் என்று கோபியர்களுக்கு சொல்லிக்கொண்டு பரிசுத்தமான நாமங்களை உடைய தாங்கள் பூதனையை சுகந்தம் உடையவளாக வாசனை மிக்கவளாகச் செய்தீர்கள் அல்லவா? அந்த ராட்சசியான பூதனையால் குழந்தை கொல்லப்படவில்லை. இது ஆச்சரியம். மேலும் வாசுதேவரால் இது முன்கூட்டியே கூறப்பட்டது, அதுவும் ஆச்சரியம் என்று சொல்லிக்கொண்டே அந்த இடையர்கள் தங்கள் திருமுகத்தை பார்ப்பது என்கின்ற ஆனந்தத்தில் மூழ்கிவிட்டார்கள் அல்லவா? அதன் பின்னர், ஓ வாசுதேவனே, அந்த கோகுலம் முழுவதும் தாங்கள் அங்கு வசித்ததால் ஒவ்வொரு நாளும் ஓங்கி வளர்ந்த ஐஸ்வர்யங்களை உடையதாகவும் என்றும் குன்றாத அநேகம் மங்கள காரியங்களை உடையதாகவும் ஆனந்தம் நிறைந்ததாகவும் விளங்கினதல்லவா? அந்த கோபிகைகள் தங்கள் தங்கள் வீடுகளில் உங்களது அழகான உருவத்தையும் மனதை வசீகரிக்கும் புன்னகையையும் பற்றி ஒருவருக்கு ஒருவர் பேசுவதில் மிகவும் மும்மரமாக இருந்தார்கள். மேலும் அதிலேயே ஈடுபட்டவர்களாய் தங்களது வீட்டு வேலைகளை செய்தனர். அந்த வேலைகள் முடிந்த உடனே ஒருவர் நாளும் தங்களை பார்ப்பதற்காக வந்து உங்களை பார்க்க முடிந்ததில் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார்கள்.
ஆச்சரியம்! குழந்தை என்னை பார்க்கிறான். குழந்தை என்னைத்தான் பார்த்து புன்னகை செய்கின்றான். குழந்தாய், என்னிடத்தில் வா வா என்று கைகளை நீட்டிக்கொண்டு கோபிகைகளால் ஈசா, தங்கள் விஷயத்தில் என்னென்னதான் அவர்கள் செய்யவில்லை. கோபியர்கள் தங்கள் திருமேனியை தொடுவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைந்ததால் ஒருவர் கையிலிருந்து வேறொருவர் கைகளுக்கு மாற்றி மாற்றி உம்மை தூக்கிக் கொண்டு மகிழ்ந்தனர். ஒவ்வொருவரும் உமது உடலை தொட ஆர்வமாக இருந்தனர். அவர்கள் அவ்வாறு செய்யும் பொழுது சிவந்த நிறமுடைய தாமரை மாலையில் ஒரு மலரில் இருந்து இன்னொரு மலருக்கு தாவுகின்ற வண்டினை போல் தாங்கள் தோன்றினீர்கள் அல்லவா? மடியில் இருக்கும் தங்களை பால் அருந்தச் செய்து கொண்டும் உங்களுடைய திருமுகத்தை பார்த்து கொண்டும் சிரிக்கின்ற யசோதா எந்த உயர்ந்த நிலைமையைத்தான் அடையவில்லை. ஹே ஸ்ரீ krishna, அப்படிப்பட்ட தாங்கள் என்னுடைய நோய்களில் இருந்து என்னை காப்பாற்ற வேண்டும். தசகம் 40 முதல் 49 வரை, 10வது ஸ்கந்தம், 2வது பாகம். ஹரி ஓம். அந்யதா சரணம் நாஸ்தி த்வமைவ சரணம் மம, தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ ஜனார்தனா.